ஓம் சாய்ராம். சாய்பாபாவோட கூட இருந்த அடியவர்கள் பாபா மேல அவங்க எவ்வளோ பாசம் பக்தி வச்சிருக்காங்க அப்படின்றத தாண்டி அவங்க மேல பாபா எப்படி பாசம் வச்சிருக்காரு, எவ்வளோ அன்பு வச்சிருந்தாரு அப்படின்றதெல்லாம் படிக்கும்போது எப்படி அவங்கெல்லாம் கூடவே இருந்து பாக்கியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். அந்த நேரத்துல நம்மளும் இருந்திருக்கணும் அப்படின்லாம் சில நேரம் தோணும். பாபா கூடவே வாழ்ந்திருக்காங்க, பாபாவை தொட்டிருக்காங்க, பாபா கிட்ட பேசியிருக்காங்க, அப்படி உரையாடி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் சே நம்மளும் அந்த நேரத்துல பாபா கூட இருந்திருக்கலாமே அப்படின்லாம் தோணும். அந்த மாதிரி நிறைய பக்தர்களை பத்தி படிக்கும் போதெல்லாம் ஆசையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பக்தரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இவரை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து சாய் சுனந்தாம்மா சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இவரை பத்தி நான் படிக்கும் போது இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது இப்படி ஒரு பக்தரா இருந்திருக்காரு அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு பக்தரை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ண போறேன் சாய்ராம். அவர் பேரு வந்து பாகோஜி ஷிண்டே, ஒரு குஷ்டரோகி அடியவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து ஷிரடியை சேர்ந்தவர். இவங்க வீடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிபாய் ஷிண்டே, பாபா வந்து நைன் கைன்ஸ் கொடுத்தாங்கல்ல லக்ஷ்மிபாய் ஷிண்டே, அவங்களோட வீடுக்கு அப்படியே பேக் சைடு தான் இவங்களோட வீடு இருக்கும். இவங்க வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொழுநோயால பாதிக்கப்பட்டாலும் ரொம்ப ஹைல ஜாஸ்தியா இருந்திருக்கு இவங்களுக்கு தொழுநோய். அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புண்ணாகி சீல் வடிஞ்சு அப்படியே சீல் ஊத்திக்கிட்டே இருக்குமா. அந்த அளவுக்கு இவங்க தொழுநோயால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. மூக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காயமா இருக்குமா. ஆஹ் அவ்வளோ ஒரு ஹைல இருந்திருக்காங்க இவங்க தொழுநோயில. இவங்க எங்க போய் உக்காந்தாலும் அந்த சீல் வடியும். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஸ்மெல் அடிக்குமாமா, துர்நாற்றம் வீசும் அவங்க உடம்புல இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பாத்தீங்கன்னா அவர் போய் உட்கார இடத்துல அந்த சீல் வடியுது பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த பூச்சிகள்லாம் உட்காரும் இல்லையா, அதே மாதிரி இவர் உடம்புல வந்து பூச்சிகள்லாம் உட்காருமாமா. ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அப்பதான் நம்ம சாய்பாபா இவரை அரவணைச்சிருக்காங்க. நம்ம சாய்பாபா பாகோஜி ஷிண்டைய துவாரகாமாயில வர வச்சு பாபா அவங்கள அரவணைச்சிருக்காங்க. பாபாவுக்கு அவர் அவ்வளோ சேவை செஞ்சிருக்காரு. ஷிரடி வந்து ஒரு குக்கிராமம் தான். அங்க உள்ள மக்கள்லாம் பாத்தீங்கன்னா இவர் யாருமே சேர்த்துக்கவே இல்லை. இவர் வந்தாவே இவரை வந்து ஒரு மாதிரி பாக்குறது, ஆஹ் இவரை வந்து திட்டுறது, இவர் பக்கத்திலே யாரும் போய் உட்கார மாட்டாங்க, இவங்க கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்லாம் இருந்த நேரத்துலதான் நம்ம சாய்பாபா வந்து அவரை அரவணைச்சிருக்காங்க. துவாரகாமாய்க்கு பாகோஜி ஷிண்டே வர ஆரம்பிச்சிருக்காங்க. பாபா கூடவே இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாபாவுக்கு நிறைய சேவைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தினசரி காலையில பாபா எந்திரிச்சோன்னா துணி முன்னாடி உட்காருவாங்க. துணி முன்னாடி உட்காந்து பாபா வந்து ஒரு மணி நேரம் கிட்ட துணி முன்னாடி உட்காந்துருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ பாபாவுக்கு சேவை செய்யறது, துவாரகாமாயில உள்ள இடங்கள்லாம் கிளீன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாகோஜி ஷிண்டே செஞ்சிருக்காங்களாம். பாகோஜி ஷிண்டே இந்த மாதிரி சேவை செய்யறதெல்லாம் பார்த்துட்டு பாபா அவரை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, பாகோஜி ஷிண்டே இங்க வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகோஜி ஷிண்டே பாபா பக்கத்துல போய் உட்காந்துருக்காங்க. அப்ப பாபா கேட்டிருக்காங்க, பாகோஜி ஷிண்டே என்னால வந்து உன்னோட நோயை குணப்படுத்த முடியும், நான் உன்னோட நோயை குணப்படுத்தினா நீ ஷிரடியை விட்டு வெளில போய் நிறைய இடங்களுக்கு வேலையெல்லாம் பார்க்கலாம், இல்ல நீ வந்து இந்த தொழுநோயோட என் கூட இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாராம் பாபா.
நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? பாபா என் நோயை குணப்படுத்துங்க பாபா, நான் நல்லா இருக்கணும், நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா பாகோஜி ஷிண்டே என்ன சொன்னாராம், பாபா என்னோட நோயே குணமாக வேணாம் பாபா, நான் உங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எவ்வளவு பெரிய பக்தி பாருங்க. நான் வந்து என்னோட நோயே குணமாகாட்டியும் பரவாயில்ல, நான் உங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு பக்தர். அதெல்லாம் கேட்கும் போது ஆச்சரியமா இருந்துச்சு, எவ்வளவு பக்தியா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாகோஜி ஷிண்டே வந்து வீட்டுல இருக்கும்போது ரொம்ப காய்ச்சலாம். பாகோஜி ஷிண்டே அண்ணா தான் இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்போ பாபா வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு ராடு, ஒரு ஒரு இரும்பு தடி எடுத்திருக்காங்க. ஒரு இரும்பு தடியை எடுத்து பாகோஜி ஷிண்டே முதுகுல கால்லெல்லாம் அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே அவருக்கு இருந்த அந்த காய்ச்சல் வந்து சரியா போச்சாமா. இது வந்து பாகோஜி ஷிண்டே அண்ணா வந்து சொன்னது. அந்த அளவுக்கு பாபா அவருக்கு நோய் குணமாகணும்னு சொல்லி அவங்க வீட்டுக்கே வந்து சரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வினோதமான முறையில வந்து பாகோஜி ஷிண்டே சரிப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் முப்பதாம் தேதி அக்டோபர் மாசம் ஒரு கொள்ளலோட மனைவி வந்து துருக்கி வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க குழந்தைய வந்து மடியில வச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கணவர் கூப்பிட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு எந்திரிச்சு போகும்போது அவங்க குழந்தை வந்து அப்படியே நெருப்புல விலக போகுது. அப்போ துவாரகாமாயில இருக்க பாபா, ஷிரடியில துவாரகாமாயில இருக்க பாபா வந்து துணியில வந்து கையை கொடுத்துருவாங்க. துணியில வந்து கை கொடுத்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்திடுவாங்க. அங்க துவாரகாமாயில எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, பாபா இந்த மாதிரி நெருப்புக்குள்ள கை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்கள பின்னாடி அப்படியே பிடிச்சி இழுத்துருவாங்க. மாதவராவ் தேஷ்பாண்டே அப்படின்ற ஷாமா வந்து அவங்களோட இடுப்புல கை கொடுத்து அப்படியே பின்னாடி இழுத்துருவாங்க. எல்லாருமே கூட இருப்பாங்க. உடனே வந்து டாக்டர் பரமானந்த் அப்படிங்கிறவங்கள வர வச்சு பாபாவோட கையை வந்து சரி பண்ண பார்ப்பாங்க. ஆனா பாபா வந்து என்னோட கையை வந்து நான் யார்ட்டையும் காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா பாபா பாகோஜி ஷிண்டே கிட்ட கையை கொடுப்பாரு. பாகோஜி ஷிண்டே அவரோட கையை பிடிச்சி, பாபாவோட கையை பிடிச்சி அது நெய் போட்டு அந்த கையை சுத்தம் பண்ணி டெய்லி கட்டு போடுவாங்க. நம்ம அந்த ஒரிஜினல் போட்டோல பார்த்தாவே தெரியும், அந்த கட்டு வந்து அப்படியே இருக்கிறது அழகா தெரியும். இந்த மாதிரி ஒரு சேவையை வந்து பாகோஜி ஷிண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் பாபாவோட மகா சமாதி வரைக்கும் செஞ்சிட்டு இருந்தாராம். பாபாவும் அவர் கையை வந்து பாகோஜி ஷிண்டே தொடுறதுக்கு தான் பாபா வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. டாக்டர் எல்லாம் பார்க்கவே பாபா அலோவ் பண்ணல. ஆனா நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பாபாவுக்கு வந்து கை வெந்து போகணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா பாபா வந்து ஒரு மிகப்பெரிய மகா சக்தி, மகா பாபா வந்து துவாரகாமாயில சமைக்கும் போது அவரோட கையவே அந்த பானைக்குள்ள விட்டுருவாங்க. அந்த சூடான பானைக்குள்ள கையை விட்டு அந்த சாதம் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பாபாவுக்கு நெருப்புக்குள்ள கை விட்டா எப்படி அது வேகும்? ஆனா பாபா அந்த லீலையை வந்து பாகோஜி ஷிண்டேக்காண்டி தான் செஞ்சிருக்காங்க. பாகோஜி ஷிண்டே தன் கையை பிடிச்சி அந்த சேவை செய்யறத எல்லா மக்களும் பார்க்கணும், பாகோஜி ஷிண்டே ஒதுக்க கூடாது அப்படின்றதுக்காக பாபா வந்து அந்த ஒரு அற்புதமான லீலையை செஞ்சிருக்காங்க பாகோஜி ஷிண்டேக்காக.
பாகோஜி ஷிண்டேக்காக தன் கையவே அவர் எப்படி காயப்படுத்தியிருக்காரு பாருங்க. எவ்வளோ பெரிய பக்தியா இருந்துக்கணும் பாகோஜி ஷிண்டேயோட பக்தி. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பாபா எப்படி தன்னோட பக்தர்களை விரும்பி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. துவாரகாமாயில பாபா கண் விழிச்ச உடனே பாபா வந்து பாக்குறதும் பாகோஜி ஷிண்டே தான், அவருக்கு சேவை செய்யறதும் பாகோஜி ஷிண்டே தான். அதுக்கப்புறம் பாபாவோட சில்லிம் வந்து ரெடி பண்ணி பாகோஜி ஷிண்டே கொடுப்பாங்களாம். ரெண்டு பேரும் பாபாவும் பாகோஜி ஷிண்டேயும் சேர்ந்து அந்த சில்லிம் வந்து குடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க பாகோஜி ஷிண்டேக்கு. பாகோஜி ஷிண்டே ஒரு குஷ்டரோகி அடையவர். அவரை பிடிச்ச அந்த சிலிம் வந்து பாபா குடிச்சிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பாபாவுக்கு பாகோஜி ஷிண்டே மேல ஒரு பாசம் பாருங்க. பாபா பாகோஜி ஷிண்டே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிலிம் குடிச்சிருக்காங்க அப்படின்னு படிக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். பாகோஜி ஷிண்டேயோட சேவையை வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. அவரோட சேவை பார்த்தீங்கன்னா பாபாவோட நவவிதா பக்தி நம்ம படிச்சிருப்போம். அதுல வந்து தாசிய பக்தி சேவைக்காக தான் பாபா பாகோஜி ஷிண்டே கூடவே இருந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் பாபாவோட ஒரிஜினல் போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் பாபா வந்து லெண்டிபாக் போகும்போது ஒரு செவரில் சாஞ்சிட்டு நிற்பாங்க. அப்ப வந்து ஆஹ் பூட்டி நானா சாஹேப் நிமோன்கர் இருப்பாங்க. பாபாவுக்கு பின்னாடி கொடை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா பாகோஜி ஷிண்டே. அவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்றவர் தான் பாகோஜி ஷிண்டே. பாபா கூடவே இருந்தார். இதுல இருந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எவ்வளோ பக்தி செலுத்தினாலும் நம்ம கடவுளை நோக்கி போகலாம். ஆனா நம்ம எவ்வளோ சேவை செய்யறோமோ கடவுளே நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்றதுதான் இந்த பாகோஜி ஷிண்டே மூலியமா நமக்கெல்லாம் தெரியும். பாகோஜி ஷிண்டே அவ்வளோ சேவை செஞ்சாங்க. பாபா அவங்க கூடவே கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளால முடிஞ்ச சேவையை நம்ம செய்வோம். பாபா நம்ம கூடவே இருப்பாங்க. இன்னும் அடுத்தடுத்து அடுத்த அடியவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் சாய்ராம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பாபா பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பாபாவோட அடியவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே பாபாவுக்கு சேவை செய்வோம். நம்ம எல்லாத்துக்குமே பாபா கூடவே இருப்பாங்க. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.